அரியானா மாநில சட்டப்பேரவைக்கு நாளை மறுநாள் தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இன்று மாலையுடன் ஓய்ந்தது பரப்புரை. சிறை கைதிகளுக்கு சாதி அடிப்படையில் பணி ஒதுக்குவது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது. உச்சநீதிமன்றம் எச்சரிக்கை. நாளை இலங்கை செல்கிறார் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர். தமிழக மீனவர்கள் பிரச்சினை குறித்து பேச திட்டம். ஐநா மனித உரிமை பேரவையில் காலநிலை மாற்ற நடவடிக்கை மற்றும் பெண்ணுரிமையை வலியுறுத்தி சௌமியா அன்புமணி பேச்சு. திருப்பதி லட்டு விவகாரத்தில் திண்டுக்கல் நிறுவனத்திற்கு நடுவண் அரசு அனுப்பிய அறிவிக்கை தெளிவின்றி இருப்பதாக உயர்நீதிமன்றம் அதிருப்தி. மயிலாடுதுறை நகராட்சியுடன் மன்னம்பந்தல் மற்றும் ரூரல் ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முற்றுகை. திருவள்ளூரில் உள்ள முன்னணி துணிக்கடையில் வரி ஏய்ப்பு புகாரில் வணிக வரித்துறை அதிகாரிகள் 2 மணி நேரத்திற்கு மேலாக ஆய்வு. சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை முடிந்து நடிகர் ரஜினிகாந்த் நாளை வீடு திரும்புவார் என தகவல். வாரணாசியில் உள்ள கோவில்களிலிருந்து சாய்பாபா சிலைகளை சனாதன் ரக்ஷக் தளம் என்ற அமைப்பினர் அகற்றியதால் பரபரப்பு. தெலுங்கானாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேடை சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. காயமின்றி உயிர் தப்பினார் நடிகை பிரியங்கா மோகன்.